எல்லாருக்கும் பணக்காரர் ஆகணும்ன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் பணம் யாரை விரும்பும்னு ஒரு பணக்காரர் சொல்வதை கதையா பார்க்கலாம். எல்லாரும் அவரை அதிர்ஷ்டக்காரன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் தன் அதிர்ஷ்டத்திற்கான மூன்று ரகசியங்களை சொல்வார். உங்களுக்கும் இந்த கதை பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம், உங்களுடன் பேசுவது வாணி, vani iniya kathaigal. வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனம் ஒவ்வொரு ஜனவரி மாதமும் ஒரு போட்டி நடத்தும். அந்த போட்டிக்காக அவங்க விற்கிற எல்லா பொருட்களின் அட்டைகளையும் ஒரு கேள்வி கேட்பாங்க. வாடிக்கையாளர்கள் அந்த கேள்விக்கான பதிலை கடிதத்துல எழுதி அந்த அட்டையுடன் சேர்த்து அனுப்பணும். அடுத்து அந்த நிறுவனம் ஜனவரி மாதம் இறுதியில் அந்த கடிதத்தை எல்லாம் சேகரிச்சு அதில் சிறந்த பதில்களை தேர்ந்தெடுத்து அதில் தேர்வான நபரை விருந்திற்கு கூப்பிடுவாங்க. அது சாதாரண விருந்து கிடையாது. அதுல வச்சு போட்டியில வெற்றி பெற்றவர் அந்த நிறுவனத்தின் முதலாளியையே சந்திக்க முடியும். அவர் கையாலேயே விலையுயர்ந்த பரிசுகளையும் பெற முடியும். அது அவங்க வியாபார யுக்தி. நிறைய பேர் அந்த பொருட்களை எல்லாம் வாங்குவாங்க, ஆர்வத்துடன் போட்டியிலேயும் கலந்துப்பாங்க. அந்த முறையும் அப்படித்தான். ஜனவரி மாதம் அந்த போட்டி நடந்தது. எங்க நிறுவனத்திற்கான வெற்றி என்னன்னு அட்டையில கேட்கப்பட்டிருந்தது. ஜனவரி மாதம் இறுதியில் போட்டிக்கான பதில்கள் எல்லாம் வந்தடைந்தது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பதிலை எழுதி அனுப்பியிருந்தாங்க. உங்க கடின உழைப்பு தான் காரணம், தொழிலாளிகள் தான் காரணம், உங்கள் திறமைதான் காரணம், உங்கள் முதலாளி தான் காரணம்னு ஒவ்வொரு பதிலும் இருந்துச்சு. அதுல ஒரு பதில் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அதிர்ஷ்டம்தான் காரணம்னு இருந்துச்சு. யாருக்கும் அந்த பதிலை பார்த்தா கோபம் தானே வரணும். ஆனா அந்த முதலாளிக்கும் அந்த பதில் தான் சிறந்த பதில்னு தேர்ந்தெடுத்தார். அதை எழுதி அனுப்பின நபரை தேநீர் விருந்திற்கும் கூப்பிட்டிருந்தார். அப்படி அந்த தேநீர் விருந்திற்காக கூப்பிட்டிருந்த நபரின் பெயர் ராஜா. ராஜா அவர் பேரில் மட்டும்தான் ராஜா. ஒரு நடுத்தர குடும்பத்துல அன்றாட உழைப்பை நம்பி வாழ்பவர். அவர் கடுப்புலதான் அந்த பதிலையே எழுதி அனுப்பினார். ராஜாவிற்கு பணக்காரர்களை பார்த்தாலே பிடிக்காது. அவங்க எல்லாம் நல்ல வசதியா வாழ்றாங்க, அவங்களுக்கு எல்லாம் சுலபமா கிடைக்குது, நமக்கு மட்டும் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைக்குதுன்னு அவனுக்கு எரிச்சல். ஆனா வெற்றியாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த நாள் அந்த தேநீர் விருந்திற்கு முதலாளியை சந்திக்க போனான். அந்த தேநீர் விருந்து முதலாளியோட வீட்டிலேயே நடந்தது. வீட்டோட விருந்தினர் அறையில நடந்துச்சு, ஒரு வண்ணமயமான இடத்துல. ராஜா அங்க போனதும் பணியாட்கள் அவரை ஒரு இடத்துல உட்கார வச்சாங்க. பணியாளர்கள் இங்கேயும் அங்கேயுமா போயிட்டு போயிட்டு வராங்க. அவர் டேபிள் முன்னாடி இனிப்புகளை எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல முதலாளி வராரு. முதலாளி ராஜாவை சந்திக்க அவர் முன்னாடி வந்து உட்கார்றாரு. ஐந்து நிமிடம் பரஸ்பர அறிமுகம் ஆனாங்க. அடுத்த நிமிஷமே அந்த முதலாளி ராஜாவை பார்த்து கேள்வி கேட்டார். ராஜா, எங்க நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு காரணம் எங்கள் அதிர்ஷ்டம்தான் சொன்னீங்களே, அதை எப்படி சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு. உடனே ராஜா சொன்னார், எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும் சார். உங்க தாத்தா பணக்காரர், அப்பா தொழிலதிபர், அண்ணன் அம்மாலாம் கூட வியாபாரம் பண்ணாங்க. அப்ப பணம், தொழில், அறிவுன்னு எல்லாமே உங்களுக்கு தானாவே கிடைச்சிருக்கும் இல்லையா? அதனாலதான் அப்படி சொன்னேன். உங்க தொழில் ஒரு உங்கள் தொழிலின் வளர்ச்சிக்கு காரணம் அதிர்ஷ்டம்தான்.
அந்த முதலாளி ஒரு பதிலும் சொல்லாமல் மென்மையான சிரிப்புடன் ராஜா முன்னாடி ஒரு பெட்டி எடுத்து வச்சாரு. கூட கூடவே மூன்று செய்தித்தாள்களிலிருந்து வெட்டி எடுத்த மூன்று செய்திகளை அவர் முன்னாடி வச்சாரு. இங்க வைத்த இந்த மூன்று செய்திகளையும் வாசிச்சுட்டு இந்த பரிசை எடுத்துக்கோங்க ராஜான்னு சொன்னாரு. என்னடா இது வித்தியாசமான கோரிக்கையா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே அந்த செய்தித்தாளை எடுத்து வாசிக்க தொடங்கினார் ராஜா. முதல் செய்தித்தாள்ல சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு கப்பலில் வைத்து நடந்த கொள்ளை சம்பவம் இருந்துச்சு. இரண்டாம் செய்தித்தாள்ல சில வருடங்களுக்கு முன்பு லாட்டரியில் ஒரு நபருக்கு பணம் கிடைச்ச சம்பவம் இருந்துச்சு. மூன்றாவது செய்தித்தாள்ல உணவகம் வைத்து நடத்திய ஒரு பெண்மணி மரணம் அடைந்த சம்பவம் இருந்துச்சு. அரச புரசலா பார்க்கும்போது ஒன்றும் புரியாத காரணத்தினால செய்திகளை எடுத்து விரிவாக வாசிக்க தொடங்கினார் ராஜா. முதல் செய்தித்தாள் இப்படி ஒரு செய்தியை சொல்லுச்சு. அதாவது ஒரு வணிக கப்பல் ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு பயணப்பட்டு போச்சு. அந்த கப்பல்ல இருந்தவங்க எல்லாமே பெரிய பெரிய வணிகர்கள், சிறப்பா தொழில் செய்து பணம் சம்பாதித்தவர்கள். அப்படி சம்பாதிச்ச பணத்தை வைத்து அரபு நாடுகள் போய் விதவிதமான நகைகள் அணிகலன்களை எல்லாம் வாங்கிட்டு தாயகம் திரும்பிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் அந்த கப்பல் கொள்ளையர்களின் கண்கள்ல பட்டுச்சு. கொள்ளையர்கள் அந்த கப்பலை பிடிச்சாங்க. வியாபாரிகளிடம் இருந்த நகைகள் அணிகலன்களை எல்லாம் கொள்ளையடிச்சாங்க. யாரெல்லாம் தடுத்தாங்களோ, யாரெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்தார்களோ அவங்க எல்லாரையும் கடுமையா தாக்கினாங்க. ஆனா அந்த கப்பலோட மாலுமி ரொம்ப திறமையானவர். கப்பலுக்குள் கொள்ளையர்கள் வந்த உடனேயே பக்கத்தில் இருந்த காவலர் கப்பலுக்கு தெரியப்படுத்திட்டார். அங்க இருந்த வியாபாரிகளுக்கும் சங்கீத முறையில செய்தி அனுப்பினார். யாரும் பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, கொள்ளையர்கள் என்ன செய்தாலும் உணர்ச்சி வசப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல காவலர்கள் வந்துடுவாங்க, கொள்ளையர்களை பிடிச்சிடுவாங்க, உங்க நகை பணம் எல்லாம் பாதுகாக்கப்படும்னு சொன்னாரு. அதனால அங்கிருந்த பெரும்பாலான வியாபாரிகள் கொள்ளையர்கள்கிட்ட மல்லு கட்டல. ஆனா ஒரு நபர் மட்டும் உணர்ச்சி வசப்பட்டு கொள்ளையனை தாக்கினார். அவனை அடிச்சு துரத்தி சென்றார். அவனை காப்பாற்ற மற்ற கொள்ளையர்களும் வந்தாங்க. அந்த வியாபாரிய கடுமையா தாக்கினாங்க. அந்த இடத்திலேயே வியாபாரி மரணம் அடைஞ்சார். பாருங்க, அடுத்த ஐந்தாவது நிமிடமே அங்க காவலர்கள்லாம் வந்து கொள்ளையர்களை பிடிச்சிட்டாங்க. வியாபாரிகள் அத்தனை பேரின் நகைகளும் மீட்கப்பட்டது. ஆனா உணர்ச்சி வசப்பட்டதால அந்த ஒரு வியாபாரி மட்டும் இறந்துட்டார். அவர் எவ்வளவு நகை பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்தாருன்னு தெரியாத காரணத்தினால அவருடைய பொருட்கள் அவர் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கவே படல. இரண்டாவது செய்தித்தாள் இப்படி ஒரு செய்தியை சொல்லுச்சு. சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு வாலிபர் இருந்தார். அவருக்கு பதினெட்டு வயது ஆகும்போது அவருக்கு லாட்டரி டிக்கெட்ல பணம் விழுந்துச்சு. ஆரம்பத்துல அந்த வாலிபர் அந்த பணத்தை வைத்து தொழில் தொடங்கினார். ஆனாலும் அவருக்கு லாட்டரி டிக்கெட் மேல இருந்த மோகம் போகல. மறுபடியும் டிக்கெட் வாங்கினார், மறுபடியும் டிக்கெட் வாங்கினார். இப்படி பணத்தை எல்லாம் லாட்டரி டிக்கெட் வாங்கியே அழிச்சிட்டான். தொழில் நஷ்டம், பண நஷ்டம், லாட்டரி டிக்கெட்ல விழுந்த வீழ்ச்சியால அதிர்ஷ்டசாலியா இருந்த அவன் ஒரு மன காப்பகத்துல அடைபட்டு தன்னுடைய எதிர்காலத்தையே இழந்தான்.
மூன்றாவது செய்தித்தாள் இப்படி ஒரு செய்தியை சொல்லுச்சு. சில வருடத்திற்கு முன்னாடி ஒரு பெண்மணி இருந்தாங்க. தன்னுடைய நாற்பதாவது வயதுல தனி ஆளா ஒரு உணவகம் தொடங்கினாங்க. அந்த உணவகத்தோட சிறப்பு என்ன தெரியுமா? இருபத்தி நான்கு மணி நேரமும் அங்க சாப்பாடு கிடைக்கும். அந்த காலத்துல ஒன்பது மணிக்கெல்லாம் எல்லா உணவகத்தையுமே மூடிடுவாங்க. ஆனா இந்த உணவகம் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். சீக்கிரமே அது பிரபலமாச்சு. நிறைய பேர் அந்த உணவகத்திற்கு வந்து சாப்பிட்டாங்க. நிறைய லாபம் கிடைச்சது. அந்த பெண்மணியும் விடுறதா இல்லை. ராப்பகலா உழைச்சாங்க. ராத்திரியில வெறும் நாலு மணி நேரம் தான் தூங்குவாங்க. அதன் விளைவு அடுத்த மூன்று வருடங்கள்ல அவருடைய உடல்நிலை கெட்டு போச்சு. அந்த உணவகத்திலேயே வேலை பார்க்கும் போதே மயங்கி விழுந்து சுயநினைவை இழந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த உணவகமும் மூடப்பட்டுச்சு. இவ்வளவுதான் அந்த செய்தித்தாள்கள்ல இருந்து அவன் வாசிச்சு தெரிஞ்சுக்கிட்ட செய்திகள். இப்போ ராஜாக்குள்ள ஒரு கேள்வி, இந்த செய்தித்தாள்கள் எல்லாம் சரிதான், இதை ஏன் நம்மள வாசிக்க கொடுத்தாரு இந்த முதலாளி அப்படின்னு. அதே கேள்வியை ராஜா முதலாளியிடம் கேட்டான். அதற்கு அந்த முதலாளி சொன்னாரு, இந்த மூன்று செய்தித்தாள்களுக்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. ராஜாக்கு புரியல. முதலாளி தொடர்ந்தாரு, அந்த முதல் செய்தித்தாள்ல ஒரு தொழிலதிபர் பற்றி போட்டிருக்குல்ல, அவர் வேற யாரும் இல்ல, என் அப்பா தான். அந்த இரண்டாவது செய்தித்தாள்ல ஒரு வாலிபனை பற்றி போட்டிருக்குல்ல, அதுவும் வேற யாரும் இல்லை, என்னுடைய அண்ணன் தான். அந்த மூன்றாவது செய்தித்தாள்ல ஒரு பெண்மணியை பற்றி போட்டிருக்குல்ல, அவங்க வேற யாரும் இல்லை, என்னுடைய அம்மா தான். அன்னைக்கு அந்த கப்பல்ல எங்க அப்பா மாலுமி சொல்றத கேட்டு இருந்திருந்தா என்னுடைய அப்பா உயிருடன் இருந்திருப்பார். நான் சிறு வயதிலேயே அப்பாவையும் இழந்து கோடிக்கணக்கான சொத்துக்களையும் இழந்திருக்க மாட்டேன். என் அண்ணன் அதிர்ஷ்டத்தையே முழுமையா நம்பி இருந்து நஷ்டப்படாம இருந்திருக்கலாம். மனநிலை பாதிக்கப்படாமல் இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தா சிறு வயதிலேயே என் நிம்மதியை இழந்திருக்க மாட்டேன். அடுத்து என் அம்மா உழைச்சதெல்லாம் சரிதான், ஆனா உடம்பையும் பார்த்திருக்கலாம். கொஞ்ச நேரமாவது தூங்கி இருக்கலாம். அவங்க ஆரோக்கியமா இருந்திருந்தா நான் வாலிப வயதுல எந்த வலியையும் அனுபவிச்சிருக்க வேண்டாம். சொல்லப்போனால் இந்த மூன்று பேர்களும் அந்த மூன்று தவறுகளை செய்யாமல் இருந்திருந்தா என் இளமை காலம் எவ்வளவோ நன்றாக இருந்திருக்கும். இருந்தாலும் அவங்க மூன்று பேரும் வாழ்க்கை மற்றும் பணத்தை பற்றிய மூன்று ரகசியங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்தது. முதலாவது ரகசியம், எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கணும். நிதானமும் பொறுமையும் யார்கிட்ட இருக்கோ அவங்களதான் பணத்திற்கு பிடிக்கும். இரண்டாவது ரகசியம், ஒருத்தருக்கு பணம் வர்றது வேணா அதிர்ஷ்டம் காரணமா இருக்கலாம், ஆனால் அதை தக்க வைக்க உழைப்பு இருக்கணும். உழைக்கிறவனை தான் பணத்திற்கு பிடிக்கும், பணத்தை பெருக்கிறவனை தான் பணத்திற்கு பிடிக்கும். மூன்றாவது ரகசியம், என்னதான் உழைத்து உழைத்து பணத்தை பெருக்கினாலும் ஒருத்தர் தன் உடம்பை நல்லா பார்த்துக்கணும். தன் உடம்பை பேணுறவங்களை தான் பணத்திற்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் பதில் சொல்லியிருந்தீர்களே ராஜா, அதிர்ஷ்டத்தால் தான் என் நிறுவனம் வளர்ந்துச்சுன்னு. அதிர்ஷ்டத்தால் என் நிறுவனம் வளரல. பணத்தை பற்றிய இந்த மூன்று பாடங்களும் எனக்கு தெரியும். பணத்தை தக்க வைக்கும் இந்த மூன்று ரகசியங்களும் எனக்கு தெரியும். இந்த பாடங்கள், இந்த ரகசியங்களால் தான் என் நிறுவனம் வளர்ந்துச்சு. அந்த இடத்துல பணக்காரர்கள் மேல் அவனுக்கு இருந்த வெறுப்பு உடையப்பட்டது. பணத்தை பற்றின முக்கியமான மூன்று ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கிட்டார் ராஜா. அந்த தேநீர் விருந்தும் பரிசை மட்டுமல்ல, அனுபவத்தை மட்டுமல்ல, சிறந்த மூன்று பாடங்களையும் கொடுத்துச்சு. இந்த கதையில இருந்து பணத்திற்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்வி உங்களுக்கும் இருக்கும். ஒன்று, பணத்திற்கு நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். இரண்டு, பணத்திற்கு அதிர்ஷ்டம் கண்முன்னே மாயாஜாலத்தை காட்டினாலும் உழைப்பின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களைத்தான் பிடிக்கும். மூன்று, தன்னை உருவாக்கக்கூடிய கருவியாக இருக்கக்கூடிய இந்த உடம்பு, யார் இந்த உடம்பின் மீது கவனம் செலுத்துகிறாரோ அவரைத்தான் பணத்திற்கு பிடிக்கும். இந்த மூன்றையும் கடைபிடித்தால் பணத்திற்கு உங்களையும் பிடிக்கும். தலைமுறை தலைமுறையாக பணம் உங்களிடம் தங்கும்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் வேறு ஒரு கதைகளுடன் பார்க்கலாம். நன்றி. இது vani iniya kathaigal.